அனைவருக்கும் வணக்கம். தென்காசி மாவட்டம் செங்கோட்டை ஒன்றியம் அச்சன்புதூர் அரசு தொடக்கப்பள்ளியிலிருந்து உங்கள் Nellai Bala. இப்போது எங்கள் பள்ளியில் ஐந்தாவது வகுப்பு படிக்கும் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் ஆகிய இருவருக்கும் ஒரு அற்புதமான வினாடி வினா போட்டி, அதாவது சமூக அறிவியல் அலகு ஒன்று நமது பூமி வினாடி வினா போட்டி வந்து ஏ டீம் வந்து கேர்ள்ஸ், பி டீம் வந்து பாய்ஸ். இந்த பாடத்திலிருந்தே ஒரு வினாடி வினா போட்டி. மாணவர்கள் குழந்தைகள் எந்த அளவுக்கு இந்த பாடத்தில் படித்திருக்கிறார்கள், புரிந்திருக்கிறார்கள் என்பதை இப்போது நாம் தெரிந்து கொள்ளலாம். இதோ உங்களுக்காக முதல் கேள்வி. ஏ டீம் பெண்கள், solar system dash billion years ago, எத்தனை ஆண்டுக்கு முன்னாடி உருவானதாக சொல்லப்படுகிறது? வெரி குட், சொல்லிட்டாங்க. Four point five four billion. இப்ப ஏ டீமுக்கு ஒரு மார்க் கொடுத்துடலாம். Okay, super. A team A டீமுக்கு கிளாப் பண்ணிக்கோங்க. அடுத்து பி டீம் பாய்ஸ் டீமுக்கான கேள்வி. சோலார் சிஸ்டம் எதிலிருந்து உருவாக்க வந்தது?
Solar nebula. Solar nebula.
Very good, solar nebula என்று சரியாக சொன்ன பாய்ஸ் டீமுக்கு ஒரு மார்க். அடுத்து ஏ டீம் கேர்ள்ஸ் டீமுக்கு ஆன கேள்வி. விண்மீன் திரள் மண்டலங்கள் என்று தமிழ்ல நான் சொல்லிட்டு அதுக்கு ஆங்கிலத்தில் சரியான வேர்டு என்னது சொல்லுங்க? சூப்பர், கேலக்சிஸ் என்று சரியாக சொன்ன ஏ டீமுக்கு ஒரு மதிப்பெண். நல்லா கிளாப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஓகே, பி டீம் பாய்ஸ் டீமுக்கான கேள்வி. விண்மீன்கள் என்று சொல்லப்படும் தமிழ் ஸ்டார்ஸ். வெரி குட், ஸ்டார் சொன்ன பாய்ஸ் டீமுக்கு ஒரு மார்க். எல்லாம் கிளாப் பண்ணிக்கோங்க.
இல்ல ஆட்டாதல ஆட்டாதல
அடுத்து ஏ டீமுக்கான கேள்வி. சூரிய குடும்பத்தில் மொத்தம் எத்தனை கோள்கள் இருக்கிறது? எட்டு என்று சரியாக சொன்ன ஏ டீமுக்கு ஒரு மதிப்பெண். எல்லாம் கை தட்டிக்கோங்க. அடுத்து பாய்ஸ் டீமுக்கு வந்து கொஞ்சம் கடினமான கேள்வி இடம்பெறுகிறது. அது வருவது அப்படிதான் வருகிறது. இப்ப சொல்லுங்க பார்க்கலாம். பாய்ஸ் டீமுக்கான கேள்வி. சூரிய குடும்பத்தில் இடம்பெற்றுள்ள அந்த எட்டு கோள்களின் பெயர்களை பாய்ஸ் டீம் சொல்லுங்க பார்க்கலாம். உட்கார்ந்து உட்கார்ந்தே சொல்லுங்க. சொல்லுங்க.
Mercury, Venus.
Saturn, Mars, Jupiter, Saturn, Uranus, Neptune.
கடினமான கேள்வியும் மிக சரியாக சொன்ன பாய்ஸ் டீமுக்கு ஒரு பலத்த கை தட்டுங்க. அடுத்து இந்த மாதிரி டான்ஸ் ஆட வேண்டாம், கடைசி ஆடிக்கலாம். ஓகே, அடுத்த கேள்வி கேர்ள்ஸ் டீமுக்கான, ஏ டீமுக்கான கேள்வி.
கடைசியில
யார் சொல்றான்னு பாப்பனே. இந்த கொஸ்டின் யாருக்கெல்லாம் தெரியுமோ அவங்க மட்டும் கை தூக்குனா போதும். சூரிய குடும்பத்துல எர்த்து, அதாவது பூமி எத்தனாவது இடத்துல இருக்கு? வெரி குட், ஒரு ஆள் தான் தெரியுமா? சரி பரவாயில்ல, சொல்லுங்க பார்க்கலாம். மூணாவது இடத்தில் சரியாக சொன்ன சமிகாவுக்கு ஒரு பலத்த கை தட்டுங்க.
அந்த நம்ம நம்ம நம்ம
வெரி குட். இதுவரை நீங்க அந்த வினாடி வினா போட்டியில சிறப்பா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, அந்த ஒழுக்கத்தை கடைபிடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு அனை-, உங்க அனைவருக்கும் பள்ளியின் சார்பாக வாழ்த்துக்கள். இப்போ பெண் ஆண்களுக்கான பி டீமுக்கான கேள்வி. அதாவது சூரியன் சூரியனை சுத்தும் பூமி தன்னைத்தானே சுத்தும் போது என்ன நிகழ்வு ஏற்படும்? Very good, day and night என்று சரியாக சொன்ன பி டீமுக்கு ஒரு மார்க் இப்போது வழங்கப்படுகிறது. கை தட்டிக்கோங்க. சூப்பர். இப்போ பெண்களுக்கான, அதாவது ஏ டீமுக்கான கேள்வி. சூரியனை சுற்றி வலம் வருது யார்? பூமி. அதாவது தன்னைத்தானே சுத்தும் போது இரவு பகல் ஏற்படுகிறது. அதே மாதிரி சூரியனை இந்த பூமி அப்படி சுத்துகிறது. அப்படி சுத்தும் போது என்ன மாற்றம் ஏற்படுகிறது? Season. Very good, very good. Season சரியாக சொன்ன ஏ டீமுக்கு ஒரு மதிப்பெண். எல்லாம் கை தட்டுங்க பார்க்கலாம்.
இப்போ நாங்க ஆட்டம் போடுவோம்.
இப்ப பாய்ஸ் டீமுக்கான ஒரு கேள்வி, என்ன, நல்லா கவனிச்சுக்கோ.
ஒரு
சூரியனுக்கும் பூமிக்கும் எவ்வளவு தூரம்? நூத்தி ஐம்பது மில்லியன் கிலோமீட்டர் என்று சரியாக சொன்ன பாய்ஸ் டீமுக்கு ஒரு மதிப்பெண்ணும் ஒரு கைதட்டலும். அடுத்து
கேர்ள்ஸ்லாம் போயிடுச்சுடா.
கேர்ள்ஸ் டீமுக்கான கேள்வி. கேர்ள்ஸ் டீமுக்கான கேள்வி நல்லா புரிஞ்சுக்கோ. சூரிய குடும்பத்தில் சிறிய கோள் எது? புதன். புதன். மகிமா அழகாக சொல்லிட்டாங்க. இருப்பினும் பெண்கள் டீமுக்கு ஒரு மதிப்பெண். மகிமாவுக்கு ஒரு கை தட்டுங்க.
இப்போ பாருங்க.
அந்த ஆண்களுக்கான கேள்வி. இந்த சைடு இருந்து யாராவது சொல்லுங்க பார்க்கலாம். இந்த சைடு மட்டும் தான் ஆன்சர் வருது. இங்க தெரியாத சொல்லலாம். Okay, no problem. சூரிய குடும்பத்தில் பெரிய கோள் எது? Very good. ஆண்கள் டீமுக்கு ஒரு மதிப்பெண், ஒரு கைதட்டல்.
இப்போ பெண்களுக்கான கேள்வி என்ன? அதாவது சூரிய குடும்பத்தில் இரட்டை கோள்கள் என்று எந்தெந்த கோள்கள் அழைக்கப்படுகிறது? பூமி, பூமி வெள்ளி என்று சரியாக சொன்ன ஏ டீமுக்கு ஒரு மதிப்பெண்.
எங்க அம்மா ஆடுவாங்க.
அடுத்து பி டீம் ஆண்களுக்கான கேள்வி. சூரிய குடும்பத்தில் செந்நிற கோள் என்று எது அழைக்கப்படுகிறது? செவ்வாய். வெரி குட், செவ்வாய் என்று சரியாக சொன்ன பி டீமுக்கு ஒரு மதிப்பெண். Very good, super. அடுத்து சூரிய குடும்பத்தில் பெண்களுக்கான ஏ டீமுக்கான கேள்வி. சூரிய குடும்பத்தில் நீலக்கோள் என்று எந்த கோளை அழைக்கப்படுகிறது? பூமி. Very good. ஏன் நீலக்கோள் என்று சொல்றாங்க? Very good, very good. பெண்கள் டீம் மிக சரியாக சொன்னாங்க. அவங்களுக்கு ஒரு மதிப்பெண், ஒரு பலத்தை கைதட்டுங்க. அடுத்து சூரிய குடும்பத்தில் அந்த எட்டு கோள் இருக்கு, அதுல வளையம் கொண்ட கோள் எது? ஆண்கள். சனி. அழகாக சொல்லிட்டாங்க. ஆண்கள் டீமுக்கு ஒரு மதிப்பெண், ஒரு பலத்தை கைதட்டுங்க.
ஆ நீ தான்
அடுத்து பெண்கள் டீமுக்கான கேள்வி. உலகில் எத்தனை கண்டங்கள் இருக்கிறது? கண்டங்கள். சைலன்ஸ், சைலன்ஸ். எட்டா ஏழா யார் சொல்ல போறா? ஏழு. Very good. ஒரு ஆள் தப்பா சொல்ல பார்த்தாங்க, மார்க்ஸ் போக பார்த்துச்சு, இருந்தாலும் ஏழு என்று சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு ஒரு மதிப்பெண், எல்லாம் கை தட்டுங்க. அடுத்து பாய்ஸ் பி டீமுக்கான கேள்வி. உலகில் எத்தனை பெருங்கடல்கள் இருக்கிறது? ஐந்து. ஐந்து. அழகா சொல்லிட்டாங்க. பாய்ஸ் டீமுக்கு பி டீமுக்கு ஒரு மதிப்பெண், எல்லாம் கை தட்டுங்க. தப்பு தப்பு, திவான் மைதீன் தப்பா செய்யறான். கை தட்டுனா கையை தான் தட்டணும். ஓகே, இந்த மாதிரி செய்யக்கூடாது. அடுத்து இப்போ பெண்கள் டீமுக்கான கொஸ்டின் பாருங்க. இந்த ஐந்து பெருங்கடலில் ஆழமான பகுதி ஒரு பகுதி இருக்கு, அந்த பகுதிக்கு என்ன பெயர்? வெரி குட், பரவாயில்ல. அவங்க மெரினா கடற்கரை சொல்ல பார்த்தாங்க நினைக்கிறேன். மரினா சாரி மரியானா அகழி என்று சரியாக சொன்ன ஏ டீம் அவங்களுக்கு ஒரு மதிப்பெண், எல்லாம் கை தட்டுங்க பார்க்கலாம்.
நாங்க ஆட்டம் போட முடிச்சு.
அடுத்து பாய்ஸ் டீம் கொஞ்சம் கஷ்டமான கொஸ்டின் தான், இருந்தாலும் உங்களுக்கு அதான் வந்திருக்கு பாருங்க.
சார் பிரச்சனை இல்லை நினைச்சு.
அந்த பெருங்கடலின் சராசரி ஆழம் எத்தனை மீட்டர்?
Very good, very good. Answer சொல்லிட்டாங்க. மூவாயிரத்தி எண்ணூறு மீட்டர் என்று சரியாக சொன்ன பாய்ஸ் டீமுக்கு ஒரு மதிப்பெண் வழங்கப்படுகிறது. Very good. இந்த ஓகே ஓகே பாரு. இப்ப நிறைவான பகுதி வந்துட்டோம். இன்று நடைபெற்ற ஐந்தாவது வகுப்புக்கான சமூக அறிவியல் அலகு ஒன்று நமது பூமி வினாடி வினா போட்டியில் பாய்ஸ் டீம் எவ்வளவு மதிப்பெண், கேர்ள்ஸ் டீம் எவ்வளவு மதிப்பெண் என்று இப்ப நான் பார்க்கலாம். பாருங்க, கேர்ள்ஸ் டீம் என்ன போறேன். One two three four five six seven eight nine ten,
நாங்க நம்ம
பத்து மதிப்பெண் எடுத்துக்காங்க. எல்லாம் பலத்த கை தட்டுங்க.
சார் நாங்க
சரி, ஓகே. இந்த பத்து மதிப்பெண் பாய்ஸ் எடுத்துக்காங்களான்னு இப்ப பாத்துருவோம். எல்லாம் கவுண்ட் பண்ணுங்க பார்க்கலாம்.
இப்போ என்ன செய்வீங்க?
Very good. அதாவது இன்று நடைபெற்ற இந்த வினாடி வினா போட்டியில் பெண்கள் டீம் ஏ டீம் பத்து மதிப்பெண்ணும் ஆண்கள் டீம் பி டீம் பத்து மதிப்பெண்ணும் எடுத்து ஈக்குவலா வெற்றி பெற்றிருக்காங்க.
ஈக்குவல்.
இந்த போட்டியில் கலந்து கொண்ட மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் இந்த தருணத்தில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுவது உங்கள் நெல்லை பாலா. நன்றி, வணக்கம். எல்லாம் கைதட்டுங்க பார்க்கலாம்.